அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரே மாவில் இட்லியும் செய்து தோசையும் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம் வாங்கோ. நான் அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து அரிசி போடுறேன். இது சதோசாவில் வாங்கின வெள்ளை புழுங்கல் அரிசி. 4 சுண்டு வெள்ளை புழுங்கல் அரிசியும் 2 சுண்டு வெள்ளை பச்சை அரிசியும் சேர்க்குறேன். எந்த பாத்திரத்தால் எடுத்தனோ அதே பாத்திரத்தால் நான் எல்லாம் அளக்க போகிறேன். இது அரைச்சுண்டு வெள்ளை உளுந்தெடுத்து தனித்தனியாக கழுவி 8 மணி நேரம் ஊற விட போகிறேன். இப்போ எனக்கு ரெண்டும் அரிசியும் உளுந்தும் 8 மணி நேரம் ஊறிட்டுது. இப்போ கிரைண்டர் கப்பில் போட்டு தனித்தனியாக தான் அரைக்க போகிறேன். முதல் வெள்ளை உளுந்தை அரைக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைக்கணும், நிறைய தண்ணி விடக்கூடாது. இப்போ நான் அரைச்சி போட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அரைச்சாச்சு. அதை நான் கரைச்சி வைக்க போகிற பாத்திரத்துக்குள்ளேயே சேர்க்குறேன். அடுத்ததாக அதே கப்பில் ஊற வச்சுருக்கிற அரிசியும் போட்டு அரைக்க போகிறேன். இதுக்கும் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைக்கணும். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுக்கும் அரிசியும் அரைச்செடுத்தாச்சு. அதையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ முழு அரிசியும் அரைச்சி முடித்தாச்சு. எல்லாம் இதுக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி இதுவும் திருப்ப 8 மணி நேரம் புளிக்க விட போகிறேன். அதில் வடிவாக உளுந்தும் அரிசி மாவும் சேரணும். வடிவாக கையை கொடுத்து கரைச்சி வைக்கணும். எவ்வளோத்து பிசைகிறோமோ அவ்வளோத்துக்கு மாவும் சாஃப்டாக இருக்கும் என்பதுக்காண்டி நல்லா கையால் பிசைகிறேன். இப்போ இதை 8 மணி நேரம் புளிக்க விடுவோம். இப்போ எனக்கு இது 8 மணி நேரம் புளிச்சிட்டுது. இப்போ பாருங்கம்மா, என்ன செய்ய எனக்கு இறுக்கமாக இருக்குது. இறுக்கமாக இருந்தால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து மாவை idly மாவு பதத்துக்கு எடுத்துட்டேன். இப்போ இதை நான் அந்த தட்டில், idly தட்டில் பேக்கோ அல்லது துணி ஒன்றும் போடாமல் அப்படியே தான் விட்டு நாங்கள் idly அவிக்கிறோம். நாங்கள் அதே மாதிரி உங்களுக்கு அவிச்சு காட்டுறேன்.
பொலித்தீன் பேக் அதில் பாவிச்சா கூடான்றக்காண்டி அதுகள் ஒன்றும் பாவிக்கிறேன். இதுலேயே எண்ணெய் பூசினா வடிவாக கிளம்பு மண்டபடியாக இதில் துணி ஒன்றும் போடாமல் தான் நான் வளமையாக செய்கிறேன். அதேமாதிரி உங்களுக்கு செய்து காட்டுறேன். எங்களோட idly தட்டு 3 idly தட்டு மூண்டையும் வச்சுட்டு மூடி ஒரு 10 தொடக்கம் 15 நிமிஷம் அவிய விட்டால் காணும். இப்போ இதை மூடி 10 தொடக்கம் 15 நிமிஷம் அவிய விட்டுட்டு காட்டுறேன். இப்போ நான் 15 நிமிஷம் ஆகிட்டுது. idly அவிஞ்சு வந்துருக்குது. இப்போ இதை உங்களுக்கு இறக்கி காட்டுறேன் பாருங்க. கஷ்டப்படாமல் வடிவாக இறக்கலாம். இறக்கி காட்டுறேன். கத்தியால் சும்மா கிளப்பவே கிளம்பி. இப்போ எங்களுக்கு சாஃப்டான டேஸ்டான idly தயாராகிட்டு. பூப்பெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது idly. நான் இட்லியை பிச்சும் காட்டுறேன் பாருங்க, எப்படி சாஃப்டாக இருக்குன்னு அமருது. இப்போ பாருங்க, பிச்சும் காட்டுறேன். இப்போ இதே idly மாவில் தோசையும் சுட்டு காட்ட போகிறேன். அதுக்காண்டி நான் புரிம்பா ஒரு பாத்திரத்துக்குள்ளே மாவை எடுக்கிறேன். தோசைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக்கணும் பண்ண வழியாக புரிம்பா ஒரு பாத்திரத்துக்கு மாவை எடுக்கிறேன். மிச்சமாக அப்படி இருக்கட்டும். இப்போ எடுத்த மாவை உங்களுக்கு அப்புறம் தண்ணி விட்டு கரைச்சி காட்டுறேன். இந்த பதத்துக்கு இருந்தால் ஓகே. இப்போ thosai தட்டு சூடேறினதும் உங்களை சுட்டு காட்டுறேன். thosai தட்டு சூடேறிட்டுது. இப்போ முதல்ல எண்ணெய் சீலையால் துடைச்சிட்டு thosai மாவாக்க போகிறேன். இந்த அரிசியில் சுடுற thosai வந்து கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு இதுக்கு கொஞ்சம் விருப்பமாக இருக்கும் இப்படியான தோசைகள். இப்படி இருக்க சுட்டு பாருங்க.
நல்லெண்ணெய் ஊற்றுறேன் மேலால். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஊற்றாம விடலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குமென்றதுக்காண்டி ஊற்றுறேன். கஷ்டப்படாமலே கிளம்பி வரும். நல்ல மொறு மொறு உப்பான தோசை. ரெண்டு பக்கம் போயினா எங்களுக்கு மொறு மொறுப்பான தோசை தயாராகிடும். எனக்கு ஒரே மாவில இட்லியும் செய்து தோசையும் செய்து அதுக்கு சட்னியும் செய்து நாங்கள். இப்படி நீங்களும் இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை பதிவிடுங்க. முதல் தரம் பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.